அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் நுண்ணறிவு, இயேசுவின் மதிநுட்பம் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சிறந்த ஆளுமைகள், சிறந்த தலைவர்கள் மதிநுட்பம் உடையவர்களாக, விவேகம் நிறைந்தவர்களாக, நுண்ணறிவு உடையவர்களாக திகழ்கிறார்கள். அது அவர்களுக்கு வாழ்க்கையை, பணிகளை சிறப்புடன் ஆற்ற உதவி செய்கிறது. இயேசு அறிவாற்றல் மிக்கவராக, மதிநுட்பம் நிறைந்தவராக இருந்தார். இயேசுவே கூறினார், பாம்புகளைப் போல் விவேகம் உள்ளவர்களாக, மதிநுட்பம் மிக்கவர்களாக, புறாக்களைப் போல் கபடற்றவர்களாக வாழுங்கள். இயேசு அப்படி வாழ்ந்தவர். ஆகவேதான் இவ்வாறு அவர் போதித்தார். அவர் புறாக்களைப் போல் கபடற்றவராக இருந்தார். அதே வேளையில் பாம்புகளைப் போல் மதிநுட்பம் வாய்ந்தவராகவும் அவர் இருந்தார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒரு வியப்பான அதிகாரம். நீங்கள் பிறகு வீட்டில் அதை புரட்டி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இயேசுடைய மதிநுட்பம், இயேசுடைய நுண்ணறிவு மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மத்தேயு அந்த வகையில் அந்த அதிகாரத்தை தொகுத்து வைத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முழுவதும் இயேசுவின் அறிவாற்றலுக்கு, மதிநுட்பத்துக்கு, ஞானத்திற்கு அறைகூவல் விடுக்கின்ற பல நிகழ்வுகள் தொகுத்து தரப்பட்டிருக்கின்றன. எடுத்துக்காட்டாக, சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா என்கிற கேள்வி, உயிர்த்தெழுதல் பற்றிய கேள்வி, முதன்மையான கட்டளை எது என்ற கேள்வி, தாவீதின் மகன் பற்றிய விளக்கம் என்று வரிசையாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சிக்கல்கள் நிறைந்த, அவரை சிக்க வைக்கின்ற கேள்விகள் அவரிடம் எழுப்பப்பட்ட போது இயேசு மதிநுட்பத்தோடு பதிலளித்தார். எடுத்துக்காட்டாக மார்க் பதினொன்று முப்பதில் திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் யோவானுக்கு விண்ணகத்திலிருந்து வந்ததா அல்லது மனிதனிடமிருந்து வந்ததா, எனக்கு பதில் சொல்லுங்கள் என்று இயேசு கேட்கிறார். இயேசுகிட்ட அவங்க கேட்குறாங்க, எந்த அதிகாரத்தோடு நீ இதை செய்கிறீர்? ஆகவே இயேசு அதற்கு நேரடியாக பதில் சொல்லவில்லை. மாறாக, யோவானுக்கு அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணிலிருந்து வந்ததா மண்ணிலிருந்து வந்ததா? அவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. விண்ணிலிருந்து வந்தது என்றால் நீங்கள் ஏன் அவரை நம்பவில்லை என்று கேட்பார். மண்ணிலிருந்து வந்தது என்றால் மக்கள் யோவானை ஒரு இறைவாக்கினராக கருதுகிறார்கள், மக்களுடைய கோபத்திற்கு நாம் ஆளாக இயலும், ஆகவே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே இயேசு சொல்கிறார், நானும் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன். இப்படிப்பட்ட சாதுரியமான, மதிநுட்பமான, விவேகம் நிறைந்த பதில்களை இயேசு பலமுறை தருகின்றார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் முழுவதிலும் நாம் பார்க்கின்றோம். அதில் கடைசியாக முத்தாய்ப்பாக மத்தேயு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறில் மத்தேயு இப்படி நிறைவு செய்கின்றார். அதற்கு எவரும் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக கூற இயலவில்லை. அந்நாள் முதல் அவரிடம் எவரும் எதுவும் கேட்க துணியவில்லை என்று அந்த அதிகாரத்தை நிறைவு செய்கிறார் புனித மத்தேயு.
ஆகவே இயேசு மதிநுட்பத்தோடு, விவேகத்தோடு, ஞானத்தோடு விளங்கினார், பதில் சொன்னார், பேசினார், உரையாடினார், கேள்விகளுக்கு விடையிருந்தார் என்பதற்கு இது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நாமும் இயேசுவைப் போல மதிநுட்பத்தோடு, நுண்ணறிவோடு, அறிவாற்றலோடு பணி செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.